அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் இறைவனின் கருணை உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது உனக்காக மறைத்து வைத்திருந்தேன். அன்பு நிறைந்தவர்களே, இந்த உலகில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு தவற்றை செய்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது ஒரு பாவச் செயலை செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த ஒவ்வொரு விஷயத்தையும், இந்த ஒவ்வொரு பாவத்தையும் எல்லா மக்களுக்கும் தெரிவதாக அது அமைந்து விட்டால் நாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா? ஒவ்வொரு மனிதனும் செய்கிற ஒவ்வொரு கெட்ட குணங்களையும் இறைவன் எல்லா மக்களுக்கும் பிரபல்யமாக்கி விட்டான் என்று சொன்னால் இந்த துன்யாவில் நமது தெருவிலே நடமாட முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இறைவன் கருணை மிக்கவன். அந்த இறைவன் தன்னுடைய அடியார்கள் செய்கிற அதிகமான பாவமான காரியங்களை அவன் மறைத்தே வைத்திருக்கிறான். அந்த காரியங்களை எல்லாம் மக்கள் தென்படும்படி அமைத்து விட்டான் என்று சொன்னால் நாம் அசிங்கப்பட்டு விடுவோம். ஆகினால் இந்நாளை மறுமையிலே நடக்கும் ஒரு நிகழ்வை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாளை மறுமையிலே இறைவனுடைய அந்த சன்னிதானத்திலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி நிற்கக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு அடியான ஒரு மனிதனை இறைவன் அழைப்பான். வா, பக்கத்தில் வா என்று இறைவன் நெருங்கி வரச் செய்து அந்த மனிதனுக்கு அருகாமையிலே திரையிட்டு மறைத்து விடுவான். அப்போ அந்த மனிதனிடத்துல இறைவன் கேட்பானா, அத்தரிஃபு தம்பின் கதா, அத்தரிஃபு தம்பின் கதா, நீ செய்த இன்னென்ன பாவம் உனக்கு நினைவு இருக்கிறதா? இந்த உலகில் வாழ்கிற பொழுது இந்த நேரத்தில் இன்னென்ன தவறுகளை நீ செய்தாயே, இந்தந்த சமயத்தில் இந்தந்த வயசுல இன்னென்ன பாவமான காரியங்களை நீ செய்திருக்கிறாயே, அதுவெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று இறைவன் அந்த மனிதனிடத்திலே கேட்பானாம். அதற்கு அந்த மனிதன் ஆம் இறைவா என்று ஏற்றுக்கொள்வான்.
இறைவனிடத்தில் பொய் சொல்ல முடியாது. இறைவனுக்கு அருகாமையில் இருக்கிற பொழுது இறைவன் இந்த உலக வாழ்க்கையிலே 50 வருடம் வாழ்ந்தாயா, 60 வருடம் வாழ்ந்தாயா, அந்த ஒவ்வொரு வருடத்திலும் ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் நீ என்னென்ன செயல்களை செய்து வாழ்ந்தாய் என்பதை பதிவு செய்து கொண்டே இருக்கிறான். ஆகையினால நீ செய்த செயல்களை எல்லாம் நோட்டமிடுகிற இறைவன் கேட்பான், உன் வாழ்க்கையில எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறாய், நினைவிருக்கிறதா என்று கேட்கிற சமயத்தில் அந்த அடியான் இறைவன் முன்பு நான் மாட்டிவிடக்கூடாது என்ற காரணத்தினால, இறைவா நான் அதிகமான பாவங்கள் செய்திருக்கிறேன், என்னென்ன பாவம் செய்தேன், எந்தெந்த நேரத்தில் என்னென்ன தப்பு பண்ணினேன் எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இறைவா உன்னிடத்துல வந்துட்டேன், நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி இறைவனிடத்துல சரணடைந்து விடுவானா அந்த மனிதன். உடனடியாக அந்த மனிதனிடத்துல இறைவன் சொல்வான், பயப்படாத இறைவா, இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் எனக்கு தண்டனை கொடுத்தீன்னா, இந்த உலகத்தில் நான் செய்த தவறுகளுக்கெல்லாம் நீ தண்டனை கொடுத்தாய் என்று சொன்னால் நான் அழிந்தி மண்ணோடு மண்ணாக்கி விடுவேனே, மண்ணோடு மண்ணாகி விடுகிற நிலை எனக்கு ஆகிவிடக்கூடாது இறைவா, உன் கருணை பார்வையை என் மீது நீ தர வேண்டும் என்று அந்த அடியான் அந்த நேரத்தில் இறைவனிடத்திலே கேட்பானாம். அப்போ இறைவன் அந்த மனிதன் உலகில் வாழுகிற பொழுது எந்த நேரத்தில் எந்த காலகட்டங்களில் என்னென்ன தவறுகள் செய்து வாழ்ந்தானோ அதை அவன் ஒப்புக்கொண்டதினால், நான் அதெல்லாம் செய்யலை, நான் தப்பே பண்ணலை அப்படின்னு அங்கே சொல்ல முடியாது. இன்னைக்கு எப்படி சிசிடிவி கேமராவில் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்குது, எந்த நேரத்தில் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று அந்த ஃபுட்டேஜை கொண்டு வந்து காமிச்சு நம்ம தப்ப முடியாதோ, அதுபோல் இறைவனிடத்திலேயும் ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும். எந்த நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் என்னென்ன செய்தார்கள் என்பதை இறைவன் கண்காணித்து சேமித்து வைத்திருக்கிறான். அந்த சமயத்திலே அந்த ஃபுட்டேஜை கொண்டு வந்து காண்பிப்பான். இந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருந்தாய் பார் என்று இறைவன் சொல்லுவான். அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகையினால நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன பொழுது பயந்து கொண்டிருந்த அந்த அடியான் தன் தவறுகளை ஒப்புக்கொண்டதினால் அந்த அடியானிடத்துல இறைவன் சொல்வானாம், சதர்த்துஹா அலைக்க ஃபித் துன்யா வ அன அக்ஃபிர்ஹா லக்கல் யௌம். இவற்றையெல்லாம் உலகில் பிறருக்கு தெரியாமல் நான் மறைத்து வைத்திருந்தேன். உலகிலே வாழ்கிற பொழுது எந்த நேரங்களிலே என்னென்ன பாவங்கள் செய்தாய், உன்னுடைய கல்பு, உன்னுடைய குணம், உன்னுடைய எண்ணம் எந்த நேரத்தில் யாரையெல்லாம் சூழ்ச்சி செய்யணும், அடுத்தவங்களுக்கு எப்படியெல்லாம் நீ கெட்டதை ஏற்படுத்தணும், அடுத்தவங்களுடைய விஷயத்தில் என்னென்னலாம் செய்யணும் என்பதையெல்லாம் நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அவைகளையெல்லாம் அடுத்தவர்களுக்கு தெரியப்படுத்தாமல் நான் மறைத்து வைத்திருந்தேன் அல்லவா, இந்த இடத்திலையும் அடுத்தவங்களுக்கு தெரியாமலேயே நான் உன்னை வச்சிருக்கிறேன். உலகத்தில் வாழ்கிற பொழுது நீ செய்த தவறுகளை யார்கிட்டையும் படம் போட்டு காட்டலை, இந்த சமயத்திலையும் உன்னை அடுத்தவர் முன்பு நான் காட்டிவிட மாட்டேன் என்று இறைவன் அந்த இடத்துல சொல்லுவானாம். என்று உனக்கு அவற்றை நான் மன்னித்து விடுகிறேன் என்று இறைவன் கூறுவானாம். அவருடைய நற்செயல்களின் காரணமாக, அவருடைய பதிவேட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளின் காரணமாக அந்த மனிதனுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து, நீ செய்த தவற்றையெல்லாம் மன்னித்து நான் உன்னை பாதுகாப்போடு சொர்க்கம் அனுப்பி வைக்கிறேன் என்று இறைவன் அனுப்பி வைத்து விடுவானாம். அருமையான பெருமக்களை, எந்த அளவிற்கு இறைவன் ஒவ்வொரு மனிதனுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறான். இறைவன் நமது ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறான் என்பதற்காக வேண்டி நாம் தவறு செய்யக்கூடாது. இறைவனுக்கு பயந்து வாழ வேண்டும். இறைவனுடைய இறை அச்சத்தோடு நாம் வாழ்கிற பொழுது இன்னும் நமக்கு பேணுதல் அதிகமாகும். அத்தகைய பேணுதல் உள்ள மக்களாய் வாழ்வோம். அல்லாஹுவின் அன்பை பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.